இன்னைக்கு வந்து ரெக்கரண்ட் இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியருக்கு எப்படி அதை கண்டுபிடிக்கணும், எப்படி அதை நிவர்த்தி பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ திரும்ப திரும்ப மூன்று தடவை நல்ல கரு வச்சு ஒட்டலை அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது, அது ரெக்கரண்ட் இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் அப்படிங்கிறோம். ஸோ நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இதில் வந்து நிறைய காரணங்களால் ஆகாமல் இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து குழந்தை மரபணுக்களில் நன்றாக இல்லைனாலும் திரும்ப திரும்ப ஒட்டாது. ஸோ அப்பா அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு அப்பா அம்மாவுடைய மரபணுக்களையும் சோதிக்கிறோம். குழந்தை பண்ணி குழந்தைய கர்ப்பப்பையில் வைக்கிறதுக்கு முன்னாடி ப்ரீ இம்ப்ளான்டேஷன் ஜெனட்டிக் ஸ்க்ரீனிங் பண்ணி குழந்தை மரபணுக்கள்ல நல்லா இருக்கான்னு கண்டுபிடிச்சு அதை வைக்கும்போது இது மாதிரி ஆவதற்கு வாய்ப்பு கம்மி. இரண்டாவது, கர்ப்பப்பையில் கட்டிகள் இருக்குது, இன்ஃபெக்ஷன் இருக்குது, அல்லது கரெக்டான டைமில் நம்ம கரு வைக்கல. ஸோ இது மாதிரி ஆகும்போது அவர்களுக்கு ஹிஸ்ட்ராஸ்கோப்பி, கர்ப்பப்பையை கீழ்வழியாக உள்ள நோக்கி ஏதாவது பாலிப்புங்கிற கட்டி இருக்கா, அல்லது மயோமா கட்டி இருக்கா, இன்ஃபெக்ஷன் இருக்கா, அல்லது அந்த கர்ப்பப்பை ரெண்டும் ஒட்டி போயிடுச்சு, அதை ஆஷர்மன் சொல்லுவோம். அது மாதிரி இருந்ததுன்னா கட்டிகளையும் அகற்றோம், கர்ப்பப்பையும் விரிவு பண்ணிட்டு நாம் கரு வைத்தோம் அப்படின்னா ஒட்டுறதுக்கு அதிக வாய்ப்பு. மூணாவது, கரெக்டான டைமில் நம்ம கரு வைக்கலை. அதாவது இது வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா டைமும் கரு வச்சா அந்த கரு ஒட்டாது. அதற்கு இம்ப்ளான்டேஷன் விண்டோ அந்த டைமில் கரு வச்சா மட்டும்தான் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி இருக்கிறவங்க E R A test, endometrial receptivity assay அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணுறோம். அதே மாதிரி அவர்களுக்கு முதல்ல கர்ப்பப்பையில் தீட்டு வர லேயரை ஈஸ்ட்ரோஜன் மூலம் வளர்த்து ப்ரொஜெஸ்ட்ரான் இன்ஜெக்ஷன் போட்டு கரெக்டாக கரு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த எண்டோமெட்ரியல் எடுத்து ஜெனட்டிக் லேப் அனுப்புனாங்கன்னா ஒற்றத்தன்மை வந்துருச்சா இல்லையா, அல்லது இன்னும் ஒரு நாள் கழித்து கரு வைக்கணுமா, அல்லது ஒரு நாள் முன்னாடியே வைக்கணுமா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ அது அதை பயன்படுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வைக்கும்போது கரு ஒட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கலாம். அதாவது நாம் எல்லாமே செயற்கையாக பண்ணுறதுனால வெளியிலிருந்து தான் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான்கிற மருந்தை நாம் கொடுக்க வேண்டும். ஸோ அவங்க சரியாக மருந்து எடுத்துக்கலை, ஊசி கரெக்டாக போட்டுக்கலை, மாத்திரை கரெக்டாக சாப்பிடலை அப்படின்னா இது மாதிரி கரு ஒட்டாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் அவங்களுடைய எதிர்ப்புத்தன்மையில் ப்ராப்ளம் இருந்தாலும் இது மாதிரி திரும்ப திரும்ப ஒட்டாமல் போகலாம். அல்லது அவங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, அதை அவங்க கண்ட்ரோல் பண்ணலை, தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னாலும் இது மாதிரி திரும்ப திரும்ப ஆகலாம். ஸோ நாம் அதை ரெக்கரண்ட் இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் இருந்தவங்களுக்கு தனியாக நாங்கள் கவனம் கொடுக்குறோம். அது மாதிரி வரவங்களுக்கு கம்மி விலையில் எல்லா பரிசோதனைகளையும் பண்ணி என்ன குறை அப்படின்னு கண்டுபிடிச்சு நிறைய பேருக்கு அடுத்த குழந்தைய சக்ஸஸ் பண்ணி தந்திருக்கோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.